ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எழுதுவேன். அநேக படங்கள் செலக்ட் ஆகி எடுத்துக்கிடுவாங்க. சில படங்கள் ஒமிட் ஆகி கீழே வீட்டுக்கு வந்துடும். தேவி artist ஸ்டுடியோ வந்து பழமையான ஸ்டுடியோ. அதில் இருந்து எல்லாரும் அங்கே கால் வச்சுட்டு தான் வேலை வந்திருக்காங்க. குருகுலம்னா அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே படுத்து எந்திரிச்சு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு வெளியில் போக முடியாது. பள்ளிக்கூடம் மாதிரி அது அந்த அங்கே உள்ள வாத்தியார்கள் என்ன சொல்லுதாங்களோ, குரு, அந்த குரு என்ன சொல்லுதாரோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அங்கேயே இருக்கணும். சாப்பிட்டு ரொம்ப படங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எழுதுவேன். அநேக படங்கள் செலக்ட் ஆகி எடுத்துக்கிடுவாங்க. சில படங்கள் ஒமிட் ஆகி கீழே வீட்டுக்கு வந்துடும். வேண்டாம், அடுத்த ப்ரெஸ்ஸுக்கு கொடுத்துருங்க, இதை பையங்க வேண்டாம்னு சொன்னாங்க, அவர் தேவையில்லைன்னு சொன்னாங்கன்னு சொல்லி வரோம். அந்த படத்தை வேற ஒரு ப்ரெஸ்ஸுக்கு ஆள் வரும்போது முதலாளிமார்கள்லாம் காரை போட்டு வருவாங்க. அந்த நேரத்தில் வேறு ஆள்கிட்ட கொடுத்து அவங்க பார்ப்பாங்க. அதுவும் போகலைன்னா வீட்டில் வச்சுருப்போம். எப்போது எல்லா படமும் போயிடும். நான் ஐடியா பண்ணி எழுதுறது தான். நல்ல நல்ல ஸ்கீமில் நல்லா ஐடியா பண்ணி எழுதுறதை அதுலேயும் செலக்ட் பண்ணி வாங்குவாங்க. செலக்ட் பண்ணி வாங்குவாங்க. சாமானியமாக பிரிண்ட்டுக்கு போகாது, ரொம்ப சங்கடப்பட்டு தான் போகும். லேசாக ஒரு தடவை கார்னேஷன் லித்தோ ஒர்க்ஸில் ஒரு 2-3 படம் தான் வாங்குவாங்க ஒரு வருஷத்தில். எங்கிட்ட எல்லா ஆர்டிஸ்டும் வாங்கணும்ல, எங்கிட்ட 2 அல்லது 3 அப்படி இருந்தது. ஒரு வருஷத்தில் 8 படம் வாங்கினாங்க. 8 படம் வாங்கி எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் எழுதின படத்தெல்லாம் வச்சிருங்க, நான் வந்து வாங்கிக்கிடுவேன்னு முதலாளி வந்து சொன்னார். 8 படம் கொடுத்தேன் கார்னேஷனுக்கு. 8 படம் எனக்கே ஆச்சரியமாக போச்சு. இவ்வளவு 1 2 3 வாங்குறவங்க 8 படம் வாங்கி அவ்வளோ பிரிண்ட் ஆச்சு. ஆமாம், ஒரு 12 வயசில் இங்கே வந்தாங்க. ஆமாம், அங்கே திருநெல்வேலியில் இருக்கும்போது அனுமான் ப்ராசஸ் ஸ்டுடியோன்னு இருந்தது. அங்கே பிளாக் மேக்கிங், பிளாக் செய்கிறது மட்டும் அங்கே செய்வாங்க. அந்த பிளாக் மேக்கிங் செய்கிறதுக்கு டிசைன் எழுதணும். அது அப்போ சின்ன பையன்தான், 12 வயசு தான் இருக்கும். அதுலேயே நல்ல ஓரளவு பிளாக் மேக்கிங் செய்கிறதுக்கு உண்டான இந்த டிசைன்லாம் சின்ன சின்ன படமாக தான் வேணும் பிளாக்குக்கு. அதெல்லாம் எழுதி அதில் இருந்து இருக்க நேரத்தில் தான் கோவில்பட்டிக்கு வந்தது. இங்கே வந்து 12 13 வயசுலெல்லாம் வந்து இங்கே கூட இருந்து எங்கள் சீஃபு சிஷ்யர் இருக்கார், எங்கள் மாமா சுப்பையான். அவர் எனக்கு மாமா முறை வேணும். அந்த சுப்பையா தான் அங்கே கூட்டு வந்தது எங்கள் kovilpatti. கோயில் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்து கொஞ்ச நாள் அங்கே இருந்து பிறகு பெயிண்டிங் ஹாலில் எல்லாத்துக்கும் வேலை பார்க்கணும். எடுபடி வேலையெல்லாம் பார்க்கணும். சின்ன பையன் தானே, அவ்வளோ வேலையெல்லாம் பார்த்து அதையும் மீறி படம் எழுத ஆரம்பித்து அப்படியே.
இல்ல கொண்டைராஜுடைய
ஆமாம், பெயிண்டிங் ஹால்னு எல்லாம் இந்த கிருஷ்ணன் கோயில் தேர் நிற்கி பார்த்தெல்லாம், அந்த தேர் பக்கத்தில் உள்ளுக்கு பெரிய ஹாலாக இருக்கும். பழைய பில்டிங்கு தான். அதில் தான் எல்லாரும் படுக்க, தூக்க, எந்திரிக்க, படம் எழுத, பேக்ரவுண்டு ஸ்டுடியோ பேக்ரவுண்டு எழுத, எல்லாம். பேக்ரவுண்டுன்னா ஃபோட்டோ ஸ்டுடியோவுக்கு படம் எழுதுறதுக்கு பின்னால் பேக்ரவுண்டு இருக்கும்ல சீனு, அதெல்லாம் மீனாட்சி சுந்தரம்னு இருக்கார், அவர் தான் எழுதுவார். நிறைய எழுதுறதுக்கெல்லாம் அந்த இடம் தான் பெயிண்டிங் ஹால். அது ஜமீன்தாருடைய இடம். இளையரசனேந்தல் ரெண்டாம் பாகம் ஜமீன்தார், ரெண்டாம் பாகம் ஜமீன்தாருடைய இடத்துல தான் அவர் கொண்டைராஜு எங்கள் வாத்தியாருக்காக அதை ஃப்ரீயாக கொடுத்துருந்தார். ஃப்ரீன்னா வாடகை உண்டு, சும்மா சொற்ப வாடகை. வாடகை பேருக்கு கொஞ்சம் 22 ரூபா. அந்த அவ்வளோ பெரிய இடத்துக்கு 22 ரூபா நான் தான் கொண்டு போய் கட்டுவேன் எங்கள் ஜமீன்தார் வீட்டில். அங்கே கணக்கு பிள்ளைகள்லாம் இருப்பாங்க, அவர்கிட்ட கொடுத்து ரசீது வாங்கிட்டு வருவேன். அப்படியே அவர் ஆயுசு முழுவதுக்கும் அந்த இடத்துல தான் இருந்தோம் நாங்கள் எல்லாரும். படம் எழுதுகிற, படிக்கிறவங்க, தங்குறவங்க எல்லாம் யார் பார்க்க வந்தாலும் அங்கே தான் தங்கணும், வேறு இடம் கிடையாது. அங்கே தங்கி எந்திரிச்சு அங்கே இது பண்ணி நாளை ராத்திரி படுக்கையெல்லாம் அங்கே தான், ஒரு பாயை விரித்து படுக்கிறது. வருஷக்கணக்கில் அப்படிலாம் இருந்தோம் அங்கே எல்லாருமே. அவரும் அண்ணாச்சியும் அப்படி தான் கூடவே இருந்து கடைசியில் ஒவ்வொரு சுப்பா மாமா வீட்டில், கொண்டையராஜு வாத்தியார் வீட்டில், அவங்கள வீட்டிலலாம் சாப்பிடலாம். அங்கே தான் ரெண்டு பேர் வீட்லேயும் எப்படியும் சாப்பிடலாம். அண்ணாச்சி அங்கே தான் சாப்பிடுவார், சுப்பையா அண்ணாச்சி வீட்டில். அதை விட இங்கே வந்து கொண்டையராஜா அத்தா வீட்லையும் கடைசியில் கொஞ்ச நாள் சாப்பிட்டாங்க. நான் இங்கே தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு வேறு வேலையை பார்த்துக்கிட்டு அதில் வருமானம் என்ன வருதுன்னு யார்கிட்டையும் கேட்க முடியாது. அவருக்கு சொன்னதை செய்யணும், ரூபா கொடுத்தா வாங்கணும், இல்லைன்னா பேசாமல் இருப்போம். இப்போ இந்த காலத்தில் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, தெரியுதா? கொஞ்ச நாளைக்கு 2 நாளைக்கு பணம் வரலன்னா வெளியில் போயிடுவான். அப்படிலாம் கிடையாது. அங்கே கட்டி போட்ட மாதிரி அங்கேயே தான் கிடப்பாங்க. அங்கே சொன்ன வேலையை செய்துக்கிட்டு எல்லா வேலையும் படிக்கலாம். அந்த பெயிண்டிங் ஹாலில் எல்லா வேலையும் படிக்கலாம். பேக்ரவுண்டு, போர்டு எழுதுறது, ஸ்லைடு செய்கிறது, என்லார்ஜ்மெண்ட்டு, ஃபோட்டோ என்லார்ஜ்மெண்ட்டு செய்கிறது எல்லாம் அங்கே வேலை நடக்கும். அவங்களுக்கும் தனித்தனி ஆள் செய்துக்கிட்டு இந்த டிசைன் காலண்டர் டிசைன் பண்ணால் எல்லாத்துக்கும் அங்கே இருந்து செஞ்சு அங்கேயே ரொம்ப நாள் கழிச்சது. அதுக்கப்புறம்தான் நாங்கள் சாப்பிட வைக்க சௌகரிய குறைவாக இருக்கேன்னு எங்கள் அம்மாவை கூட்டியாந்து ஒரு சின்ன ரூம்பு வீடு, சின்ன வீடு தான், வீட்டை கூட்டியாந்து அங்கே சமையல் பண்ணி எங்கள் அம்மா சமையல் பண்ணி கொடுத்து நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். எங்கள் சாப்பிட்றதுக்குன்னு அம்மாவை கூட்டியாந்து சமையல் பண்ணணும்ல, கூட்டியாந்து அங்கே கொஞ்சம் 2-3 வருஷம் அப்படி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அண்ணாச்சிக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆன பிறகு நான் எல்லாரும் அங்கே வீட்டுக்கு போய் இருந்து, அப்போ வீடு கட்டிக்கிட்டு இருந்தது. இப்போ இருக்கிற வீடை கட்டிக்கிட்டு இருந்தா கல்யாணம் ஆகிற நேரத்தில், கல்யாணம் நல்லா முடியலை, கட்டிக்கிட்டு தான் இருந்தது அந்த நேரத்தில் கல்யாணம். அப்புறம் அது வரைக்கும் கட்டி முடிகிற வரையிலும் வாடகை வீட்டில் போய் இருந்தோம். 2-3 வீடு வாடகை வீட்டில். நானும் கூடவே தான் இருப்பேன். வாடகை வீட்டில் இருந்து அங்கே எல்லாம் இது பண்ணி கட்டி முடிஞ்ச உடனே இங்கே பால் காய்ச்சி இந்த வீட்டுக்கு வந்து எல்லாரும் இந்த புது வீட்டில் இருந்தோம். அவ்வளோ பேர். பெயிண்டிங் ஹாலில் இருந்து தனியாக நான் வீட்டில் வச்சு எழுத போகிறேன் படத்தை அப்படின்னு வாத்தியார்த்தை கொண்டே வச்சு வாத்தியார்த்தை சொல்லி அவங்களத்தையும் இங்கே வீட்டுக்கு வந்து வீட்டில் மாடி கட்டி அந்த வீடு கட்டினதெல்லாம் நான் தான் கூடவே இருந்து கொத்தனார் கூட அவ்வளோ வேலை பார்த்தேன். ராத்திரி பகலும் தூங்காம. அதெல்லாம் இப்போ உள்ள ஆட்களுக்கு தெரியாது. சரிதானா? வீட்டுக்கு வேலை முழுக்கும் நான் பார்த்தவன். கொத்தனார், கையாள்கள், வீடு பிடிக்கிறவன், அது செய்கிறவன் எல்லாம். அண்ணாச்சிக்கு வர்றதுக்கு நேரம் இருக்காது. படம் எழுதுகிற ஆர்டர் இருக்கும். பெயிண்டிங் ஹாலில் இருந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டு வேலைகள் கொத்தனாரை கூப்பிடணும், அவன் வீட்டில் போய் உட்காந்துக்கிடுவான். அங்கே அவனை போய் வீட்டில் போய் கூட்டியாரணும். கல் உடைச்சா அதை போய் பார்க்கணும். இப்படி அவ்வளோ வேலையும் நான் பார்த்தவன். கொஞ்ச நாள் கழித்து எனக்கு கல்யாணம் நடந்தது அந்த வீட்டில். அந்த புதுசாக கட்டின வீடு இருக்குல்ல, அந்த வீட்டில் தான் எனக்கு கல்யாணம் நடந்தது. கல்யாணம் நடந்து அங்கே 2-3 வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ இருக்கிற வீட்டில் அங்கே தனியாக அங்கே வந்து இருந்தேன். அங்கே வீட்டில் வச்சு எழுதுன்னு சொல்லி அங்கே நாங்கள் வச்சு எழுதுனோம். ஆந்திராவில் உள்ள ஆள் அவர் நாடக கம்பெனியில் சீன்கள்லாம் எழுதுவாங்க கொண்டைராஜ்.
நாடகத்துக்கு பேக்ரவுண்டு சீன் இருக்குல்ல, அந்த சீனெல்லாம் நான் எழுதி கொடுத்துக்கிறதுக்காகத்தான் நாடக கம்பெனிலேயே சேர்ந்து ஒவ்வொரு ஊடாக மதுரை, அந்த பழைய ஊர் சென்னையில் அப்படியெல்லாம் இருந்து ஒவ்வொரு கம்பெனி, நாடக கம்பெனி ஒவ்வொரு ஊராக போவாங்கல்ல, ஒவ்வொரு ஊரெலாம் போய் எழுதி அப்போ கூடவே இருந்து நான் கம்பெனியில் படம் எழுதி வச்சு இந்த பேக்ரவுண்டு எழுதி, பேக்ரவுண்டு எழுதுறது தான் அவருக்கு மெயின் வேலை. ஆச்சா, அது kovilpatti க்கு வந்த உடனே அந்த நாடக கம்பெனி கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் வருமானம் இல்லாமல் ஆகி kovilpatti யில் கலைஞ்சு வச்சு எது அந்த நாடக கம்பெனி. அதில் கொண்டைராஜ் சேர்ந்தவர் தானே, அவர் என்ன செய்யலான்னு யோசனை பண்ணிக்கிட்டு சங்கர் ராஜான்னு ஒரு முக்கியமான பிரமுகர் இந்த ஊரில் இருந்தார். சங்கர் ராஜா அவர் பேர். அவர் தான் நீங்கள் எங்கேயும் சங்கடப்பட வேண்டாம், அங்கே நீங்கள் கொஞ்சம் இருந்து சொல்லுங்கன்னு சொல்லி தேவி ஆர்ட் ஸ்டுடியோன்னு ஸ்டுடியோவை ஆரம்பித்து அவர் வேலை தான் செஞ்சு. அவருக்கு இந்த வேலை தெரியாது, நமக்கு வேலை தெரியும், ஆனால் வாய்ப்பு இல்லை. அவருடைய வாய்ப்புனால தேவி ஆர்ட் ஸ்டுடியோ ஆரம்பித்து அதில் வருமானம் வந்து சுப்பையா, ராமலிங்கம் இல்லை எல்லாரும் அங்கே தான் இருந்தாங்க. பெயிண்டிங் ஹால் இருக்கும்போது தேவி ஆர்ட் ஸ்டுடியோவில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தேவி ஆர்ட் ஸ்டுடியோ வந்து பழமையான ஸ்டுடியோ. அதில் இருந்து எல்லாரும் அங்கே கால் வச்சுட்டு தான் வேலை வந்திருக்காங்க வெளியில். எல்லாச்சும் வந்து எழுதுறது, ஃபோட்டோ, இந்த சினிமா ஸ்லைடு எழுதுறது, இதுதான் அந்த ஸ்டுடியோ வேலையோடு இதெல்லாம் நிறைய செய்வாங்க. சுப்பையா artist தான் அதை மெயினாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் தம்பி அருணாச்சலம்னு இருந்தார். அவர் மெயின்டெனன்ஸில் தேவி ஆர்ட் ஸ்டுடியோ வந்தது. அதுக்கப்புறம் அது கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணி இப்போ எல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணி தேவி ஆர்ட் ஸ்டுடியோ ரொம்ப நாள் இருந்தது. ரொம்ப நாங்கள் எல்லாரும் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க தான். குருகுலம்னா அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே படுத்து எந்திரிச்சு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு வெளியில் போக முடியாது. பள்ளிக்கூடம் மாதிரி அது அந்த அங்கே உள்ள வாத்தியார்கள் என்ன சொல்லுதாங்களோ குரு, அந்த குரு என்ன சொல்லுதாரோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அங்கேயே இருக்கணும் சாப்பிட்டுக்கிட்டு. இப்போ உள்ளவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. இப்போ குருகுலம் மாதிரி உள்ள இடத்துல இருக்க மாட்டாங்க.
இப்போ உள்ள பையங்கள்லாம் ஃபார்வேர்டாக இருக்கான், இந்த சோழியெல்லாம் பார்க்க மாட்டான். அப்போ வேற பயந்து போய் வேறு வழி இல்லாமல் வருமானம் வரதோ வரலையோ அந்த இடத்துல தான் இருக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்தது. அப்படி இருந்தோம். kovilpatti பிரமுகர்கள் நான் சொன்னல சங்கர் ராஜா, அவர் தான் மெயின் ஆதரவு. அவர் கொடுத்து தான் நாங்கள் ஸ்டுடியோ ஆரம்பித்து அங்கே வேலையெல்லாம் பார்த்து கடைசி வரைக்கும் நமக்கு சப்போர்ட்டாக பண்ணி, வேறு அவர் ஃபைனான்ஸு பண விஷயமாக சப்போர்ட் பண்ண முடியாது அவரால். செல்வாக்கில் எல்லாம் செய்வார். அவருடைய செல்வாக்கில் எல்லாம் நடந்தது. நல்ல இதுக்கு kovilpatti முன்னால் இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டுது. முன்னால் இருந்தது, முன்னால் நாங்கள் குளிக்கிறதுக்கெல்லாம் வாளியை தூக்கிக்கிட்டு நானும் அண்ணாச்சியும் இளையரசனந்தல் ரோட்டுக்கு போவோம். இளையரசனந்தல் ரோட்டில் வேலாயுதம் செட்டியார் பம்பு செட்டில் போய் குளிப்போம் காலையில். குளிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது பெயிண்டிங் ஹாலில். இப்படிலாம் வருஷமெல்லாம் கழித்து வந்து எல்லாம் சேர்ந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே 7 மணிக்கு போவோம். வேலாயுதம் செட்டியார் கிணறுன்னு இருக்குது அங்கே. அவர் பெரிய வந்து அக்ரிகல்ச்சர் விவசாயிகள்லாம் பார்க்கக்கூடிய ஆள். இப்பவுமே இருக்கார், அவர் வாரிசு இருக்குது. அங்கே எல்லாரும் குளிக்கலாம். பெரிய தொட்டியில் தண்ணி விழும். அதில் கோரி கோரி வருஷமெல்லாம் அதில் தான் குளிப்போம். குளித்த பிறகு பெயிண்டிங் ஹாலுக்கு வரணும். வந்து கிணறுன்னா கிணறு கண்ணில் தெரியாது, மோட்ரு தண்ணி விழுதான் தெரியும். தொட்டியில் விழும் தண்ணி. வாளியில் கோரி கோரி எவ்வளோ வேணாலும் குளிக்கலாம். இல்லை ஆரம்பத்தில் ரொம்ப சங்கடப்பட்டு ஓவியம் கடித்தோம். படித்தோம். யார்கிட்டையும் போய் ஒப்ளிஸ் பண்ணி இந்த கொண்டையராஜ் தான் நமக்கு வாத்தியாருன்னு தெரிஞ்சு என்ன நடந்தாலும் அங்கே தான் இருந்து என்ன நடக்குமோ அது வருமானத்தை எதிர்பார்க்காம, ரூபா வேணும் செலவுக்கு வேணும்னு எதிர்பார்ப்பே கிடையாது. எல்லாம் அங்கேயே இருந்து எல்லாம் செய்து அவர் சொன்ன வேலையை செய்துக்கிட்டு எங்கேயாவது ஊர்களுக்கு போனால் கூட ஆள் போகணும் அவருக்கு, நான் போவேன் கூட கொண்டையராஜ் கூட. மதுரை, சென்னை இதுக்கெல்லாம் ஊர்களுக்கு போய் அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு அங்கே இருந்து வருவாங்க. இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறது. அப்படி அந்த பெயிண்டிங் ஹாலு ஒரு ராசியான இடம். நான் பெயிண்டிங் ஹால் சொன்னேன்ல, அதில் நிறைய பேர் அதில் ஃபார்ம் ஆகி வெளியில் வந்திருக்காங்க. அதாவது 10, 40 பேர், 40 பேருக்கு மேலே இருக்கும். வெளியில் வந்தது, வெளியில் அநேகம் பேர் அந்த ஜெகநாதன் ஒருத்தன் தான் வெளியில் வந்து நல்லா தெரியுது. சித்தர், அப்புறம் மாரிமுத்து, இவங்கெல்லாம் பெயிண்டிங் ஹாலுக்கு வரவே இல்லை. அவங்க நம்ம பெயிண்டிங்களை பார்த்து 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 கூடவே பழகி அந்த பெயிண்டிங்கை பார்த்து எழுதித்தான் மேலே வந்தாங்க. அவங்களுக்கு மாரிமுத்தும் அப்படித்தான். அவங்க அப்பா artist எழுதுவாருன்னா கூடவே இருந்து அதை பார்க்குறது, அதை பார்த்து வருவாங்க. அவங்கெல்லாம் பெயிண்டிங் ஹாலில் வந்து வேலை படிக்கலை. சித்தரும் அப்படித்தான். நான் பூபதி கூடவே இருந்தான். அவன் அண்ணாவுக்கு வாத்தியாருக்கு சம்ரட்சணை பண்ணி கூட இருந்து செய்ய செய்ய அவருக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்வான். செய்துட்டு அங்கே இருந்து இருந்து வேலை லேசாக சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்ப்பான். பார்த்துட்டு அப்படியே அவன் பழகினாங்க செய்வது. அப்புறம் செம்பகராமன்னு ஒரு ஆள், எனக்கும் சீனியர் தான் அவர். சீனியர்னா தொழிலில் சீனியர் கிடையாது, வயசில். நான் வரும்போது அவர் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு செம்பகராமன். நான் இங்கே kovilpatti யில் ஜாயின் பண்ணும்போது என் வயசு தான், என் வயசும் அவன் வயசும் ஒன்று தான், ஒரே வயசு தான். இப்போ இருந்தால் 85 வயசு ஆகும். ஆமாம், அவன் ஒரு 80 வயசுலலாம் இறந்துட்டான், 79 80ல். என்னை கொண்டு வீடு தெரியாமல் திருநெல்வேலியில இருந்து இங்கே kovilpatti க்கு வரும்போது எனக்கு இடம் தெரியாது இல்லையா, செம்பராமனை தான் முதல்ல பார்த்தேன். பார்த்து என்ன ராமலிங்கம் தம்பி தானே பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் பெயிண்டிங் ஹாலில் கொண்டு விட்டது செம்பராமன் தான். முதல்ல ஃபஸ்ட்டில் நம்ம பார்க்குற ஆள் அவரை தான் பார்த்தேன். அப்படி அவன் நல்ல எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஐடியா சொல்லும். அவர் தொழில் பற்றி, தொழில் பார்க்கறதுக்கு தெரிஞ்சதோ தெரியலையோ அது வேற, ஐடியா சொல்றதுக்கு ரொம்ப கெட்டிக்கார ஆள். ஆமாம், ஸ்டுடியோ வச்சேன் நான். எனக்கு 5, 6, 7, 8 வருஷம் ஓடிச்சு ஸ்டுடியோ. கடைசி நேரம் எனக்கு ஆள் இல்லாமல் சங்கடப்பட்டுட்டேன். ஆள் கிடைக்கல, எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருப்பான், ஓடிடுவான் எங்கேயாவது. அதான் நான் சொல்லுதேன்ல, குருகுலம் மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஆமாம், அப்படி இருந்ததுனால நான் ஒத்தையிலே பார்த்து என்னால் முடிய மாட்டேங்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை குறைச்சேன். அதுக்கடையில் அந்த வீட்டையும் டிஸ்போஸ் பண்ணிட்டேன். அது பண்ணிவிட்டு அப்புறம் தான் இந்த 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 வீட்டுக்கு வந்திருக்கோம்.
உங்கள் ஸ்டுடியோ பேர்
ஃபோட்டோ ஆர்ட்ஸு, ஃபோட்டோ ஆர்ட்ஸுன்னு ஸ்டுடியோ பேர் வச்சிருக்கோம். ஃபோட்டோ ஆர்ட்ஸ், ஆர்ட்ஸ் இருக்கிறதுனால ஃபோட்டோவும் இருக்குன்னு சொல்லி ரெண்டும் ஒரே பேர் தான். எங்கள் அண்ணாச்சி தான் இந்த பேரை செலக்ட் பண்ணி இப்படி வையின்னு சொன்னார், ராமலிங்கம் ஃபோட்டோ ஆர்ட்ஸ்.
அதில் பெயிண்டிங்கு என்லார்ஜ்மெண்ட்டு எல்லாம் எழுதுவேன் அங்கே அந்த ஸ்டுடியோவில் வச்சு. பெயிண்டிங்கும் எழுதும்போது இதையும் சேர்த்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஒத்தையில். ரெண்டும் எப்படி பார்க்கிய அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. பார்க்க முடிஞ்சதை பார்ப்போம், அவ்வளோதான். இந்த பையங்களை வச்சு சமாளிக்க முடியல, அதனால் போனால் போகிறான்னு விட்டுட்டேன். நம்ம ஆளே வைக்க வேண்டான்னு பகவதின்னு ஒருத்தர் ரொம்ப நாள் இருந்தான். அவனை வள்ளியூரில் இருந்து நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன், ஸ்டுடியோவுக்குன்னு கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே வந்து 2-3 வருஷம் இருந்துட்டு இன்னொரு ஸ்டுடியோவுக்கு போயிட்டான். அவன் போனது எனக்கு கை ஒடிஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு. எல்லா வேலையும் பார்ப்பான் ஸ்டுடியோ வேலை. அவ்வளோ 4-5 வருஷத்தில் அவன் வேறு ஸ்டுடியோவுக்கு போயிட்டான்னா அதில் இருந்து ஸ்டுடியோ வேலையெல்லாம் வேண்டான்னு ஸ்டுடியோ விட்டுட்டு படம் மட்டும் எழுதிக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள் தான். அதுக்கடையில் வீட்டை டிஸ்போஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதையும் சுவாதீனம் பண்ணிவிட்டு வீட்டை காலி பண்ணி எல்லாம் பெயிண்டிங் சாமான் எல்லாம் நிறைய இருந்தது. அவ்வளோத்தையும் அங்கங்கே கொடுத்துட்டு தனியாக வந்தாச்சு. துன்பங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டேன் நான். இந்த வயசில் இழப்புகள் நிறைய, இன்பங்கிறது மகிழ்ச்சி என்பது கொஞ்சம்தான், இழப்பு நிறைய இழப்பு. அவ்வளோ சமாளித்து தாங்கிக்கிட்டு சாதாரணமாக இருக்கேன் தம்பி. இப்போ நீங்கள் என்ன பேட்டி காண வந்தது எனக்கு நான் எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி. நீங்கள் வருவீங்கன்னு தெரியாது. இடையில அவர் வந்து சுப்பிரமணியம் வந்து சொல்ல போய் இப்போ வருவாங்கன்னு தெரிஞ்சுது. நான் அது எதிர்பார்த்து இருந்தால் அது வேறு மாதிரி இருக்கும். எதிர்பார்க்காதனால ரொம்ப சந்தோஷம் எனக்கு நீங்கள் வந்து பேட்டி கண்டது. யாரும் எனக்கு இது வரைக்கும் பேட்டி கண்டு குறிப்பு எழுதிட்டு போனது கிடையாது. அது உள்ளதை சொல்லணும்ல, யாரும் கிடையாது. இதுதான் நீங்கள் வந்தது தான் முதல் தடவை பேட்டி எடுக்கிறதுக்கு முதல் தடவை நீங்கள் தான் வந்தீங்க. மற்றபடி படங்கள் இடங்கள் அதெல்லாம் வெளியில் போயிருக்கு, ஆல்பத்தில் எல்லாம் செஞ்சிருக்கு, பாராட்டு விழா நடந்திருக்கு, அதெல்லாம் வேற. பேட்டின்னு வாரது நீங்கள் செஞ்சது தான். அதான் நீங்கள் வந்து எனக்கு எவ்வளோ செஞ்சதை பற்றி ரொம்ப சந்தோஷம். நான் என்னைக்கும் இதை மறக்க மாட்டேன். ஆயுசு முழுக்க வரைக்கும் இந்த சோழி நடந்துக்கிட்டே இருக்கணும். ஆயுசோடு இருந்து நீங்களும் நல்ல செல்வாக்கோட நோய் நொடி இல்லாமல் நல்ல விதமாக வேலையை பார்த்து நல்லா இருக்கணும். ஆச்சா, எவ்வளவு வருமானம் வந்தாலும் சீக்கு நோயின்னு வந்தாச்சுன்னா அந்த வருமானமெல்லாம் போனதும் தெரியாமல் போயிடுது. நான் இப்போ அதெல்லாம் நான் வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். அதனால் நோய் நொடி இருக்கக்கூடாது. மக்கள் ஜனங்கள் நல்ல விதமாக ஆரோக்கியமாக வாழ்நாள நீடித்து நல்லா இருக்கும். வணக்கம். வணக்கம்.